Welcome to Vendhai kitchen. இன்றைக்கி நாம் மொச்சை பருப்பு வச்சுட்டு நம்ம எப்படி வடை செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மொச்சை பயிறு வடை நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த மொச்சை பயிரை வந்து நாம் வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கரகரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி வடை செய்கிறோமோ அதே மாதிரி செஞ்சு எடுக்க போகிறோம். இது வந்து ரொம்பவும் ஆரோக்கியமானது, ஹெல்த்தி, நிறைய சத்துக்கள் நிறைஞ்சது இந்த பருப்பு வகை. இதை வச்சு நம்ம இப்போ வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை முதல்ல நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், வடைக்கு என்னென்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்து எடுத்துக்கலாம். பருப்பு வந்து அரைச்சி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு. அது கூட 2 வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு வெங்காயம்னா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு ரெண்டு இந்த மாதிரி வந்து கோர்ஸாக இடித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு இதையெல்லாம் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு ஆப்ஷனல் தான். இது வந்து அரிசி மாவு சேர்த்தா நமக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் அவ்வளோவா நிறைய குடிக்காது. அதே சமயம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதுக்காக நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வந்து தண்ணி விட வேண்டாம், அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதாங்க இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இப்போ வடை தட்டுற மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு காரத்துக்கு ரொம்ப காரமாக வேணும்னா கொஞ்சம் சில்லி பவுட்ரு, வெறும் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஸ்பைஸியாக வேணும்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க விருப்பம். நான் இன்றைக்கி அதெல்லாம் சேர்க்கலை, இது வந்து அப்படியே செய்கிறேன். இப்போ வடை சுடுறதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியை கடாயை வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து வடைகளை வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். எந்த சைஸ்க்கு வேணுமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த சைஸ்க்கு எடுத்துக்கிறேன். ஒரு வாழை இலை எடுத்துகிட்டு அதில் நாம் தட்டி எடுத்துக்கணும். வாழை இலையில் நமக்கு தேவையான அளவுக்கு தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்துட்டு எண்ணெயில் விட்டுருங்க. வடைகளை இப்போ நம்ம எண்ணெயில் தட்டி போட்டாச்சு. நாம் வந்து நல்லா ஒரு பக்கம் செவந்து வந்ததுக்கப்புறம் நாம் திருப்பி விடணும். கொஞ்சம் மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க.
இந்த மொச்சை பயிரில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் நிறைய ஹெல்த்துக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது. மொச்சை பயிர் வடைகளெல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எல்லா பருப்புகளையும் வடையை நம்ம சுடலாம். ஆனால் வந்து ஒவ்வொரு பருப்புலேயும் ஒரு ஒரு நல்ல குணங்கள், நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, நிறைய இரும்பு சத்து எல்லாம் ஒரு ஒன்றுலேயும் ஒரு ஒரு குணங்கள் இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வெறும் கடல பருப்பில் மட்டும் நம்ம வடை சுட்டு சாப்பிடாம இந்த மாதிரி பருப்புங்களில் வடை சுட்டு சாப்பிடுங்க. குழந்தைங்களும் ஈஸியாக சாப்பிடுவாங்க. வடையெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வீட்டிலையே மொச்சை பருப்பு வச்சு சூப்பரான வடை ரெடி ஆகிடுச்சு. இந்த வடை வந்து ரொம்பவும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு ஆரோக்கியமான வடை. இந்த மாதிரி பருப்புகளை வச்சு நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி செஞ்சு பார்க்கணும். இந்த வடை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.